மன்னா, நீங்க மீண்டும் எதற்காக இங்கே வந்தீர்கள்?
உன் முகத்தை மீண்டும் ஒரு முறை பார்க்க முடியாம
அமைதி இல்லாம இருந்துச்சு.
என் வாழ்க்கையின் முடிவையும் நான் பிறக்கும் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் என் தந்தை தான் தீர்மானிப்பார். ஆகையால் நீங்க விரும்பினால் அவரிடம் நேராக சென்று பேச வேண்டும்.
உன் தந்தையிடம் கேட்காம நான் போக மாட்டேன் சத்யவதி. ஆனால் அவர் எப்படிப்பட்ட நிபந்தனை வைத்தாலும் நான் ஏற்றுக்குவேன்.
உத்தரவு இருந்தா நாங்களே அரண்மனைக்கு வந்திருப்போம்.
உத்தரவு செலுத்த வரவில்லை தசராஜா. உங்கள் மகளை சத்யவதியை நான் என் வாழ்க்கை சகியாக ஏற்க விரும்புகிறேன்.
மன்னா, உங்கள் விருப்பம் அரசரின் தெய்வ விருப்பம். ஆனால் ஒரு உண்மை உண்டாம்.
உங்கள் துணைவியார் உருவாக்கும் குழந்தை அவர்தான் உங்கள் வரிசையின் ராஜா அல்லவா?
ஆமாம், அதில் சந்தேகமே இல்லை.
நீங்கள் என் மகளை மணந்து கொள்ள விரும்பினால் அவளது மகனே அடுத்த மன்னன். இதற்கெதிராக நான் என் குழந்தையின் எதிர்காலத்தை அபாயத்தில் தள்ள முடியாது.
நான் ஒருவையாக தீர்மானிக்க முடியாத ஒண்ணு.
இது என் மகனின் விதி.